வணக்கம் மக்களே. ஒரு ஏழை வேலைக்காரன், ஒரு வயதான எஜமானி, ஒரு அற்புதமான திருப்பம். இந்த கதையில்தான் இன்று நம்ம பயணம். என் பெற்றோர் என் சிறுவயதிலேயே இறந்துவிட்டதால் நான் என் பாட்டியுடன் மட்டுமே வசித்து வந்தேன். என் பாட்டி ஒரு பெரிய வீட்டில் பாத்திரங்கள் கழுவுவது, கூட்டி பெருக்குவது போன்ற வேலைகளை செய்து வந்தார். எங்கள் பொருளாதார நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. ஒரு நாள் பாட்டிக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனால் அவருக்கு பதிலாக நான் வேலைக்கு செல்ல வேண்டியிருந்தது. நான் தினமும் அந்த எஜமானியின் வீட்டிற்கு வேலைக்கு செல்வேன். ஒரு நாள் எஜமானிக்கு கால் மிகவும் வலித்தது. அவள் என்னை கூப்பிட்டு, குணால், என் கால் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் கால் பிடித்து விடுறியா என்று கேட்டாள். அந்த வேலைக்கு அவள் எனக்கு தனியாக பணம் கொடுக்க விரும்பினாள். அதனால் நான் தயக்கமின்றி சரி என்றேன். நான் அலமாரியில் இருந்த தைலத்தை எடுத்து அவள் காலுக்கு போட்டு பிடித்துவிட ஆரம்பித்தேன். அப்போது அவள், என் கை கால்கள் முழுவதும் வலிக்கிறது, கொஞ்சம் பிடித்து விடுகிறாயா? இந்த வேலைக்காக நான் உனக்கு நல்ல பணம் கொடுப்பேன் என்றாள். வயதான எஜமானி என்று நான் அவளுக்கு இரக்கப்பட்டேன். ஆனால் நான் அவள் கை கால்களை பிடித்துவிட ஆரம்பித்த போது நிலைமை வேறு விதமாக மாறியது. என் பெயர் குணால். நான் பிறந்த 1-2 வருடங்களிலேயே என் பெற்றோர் ஒரு பேருந்து விபத்தில் இறந்துவிட்டனர். என் பாட்டிதான் என்னை வளர்த்தார். அவரே என்னை சிறுவயதிலிருந்தே வளர்த்தார். அவர் மற்றவர்களின் வீடுகளில் பாத்திரம் கழுவுவது, கூட்டி பெருக்குவது மற்றும் சமைப்பது போன்ற வேலைகளை செய்து வந்தார். அந்த வருமானத்தில்தான் நாங்கள் பிழைத்தோம். நான் நன்றாக படித்திருந்தேன். ஆனால் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் என் வேலை போய்விட்டது. நான் வீட்டிலேயே இருக்க வேண்டியிருந்தது. வேலைக்காக நான் மிகவும் முயற்சி செய்தேன். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. இதனால் நான் மிகவும் சோர்வடைந்தேன். பாட்டி வயதானவர். தினசரி வேலை அவரது ஆரோக்கியத்தை பாதித்தது. அவர் வேலை செய்வதை பார்த்து எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும். ஒரு நாள் அவருக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனால் அவர் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அப்போது எஜமானி பாட்டியின் மொபைலுக்கு ஃபோன் செய்தாள். நான் ஃபோனை எடுத்து, பாட்டிக்கு உடல்நிலை சரியில்லை, சில நாட்கள் வேலைக்கு வர முடியாது என்று சொன்னேன். எஜமானி, அவள் வரவில்லை என்றால் நான் வேறு வேலைக்காரியை வேலைக்கு அமர்த்திக் கொள்வேன் என்றாள். நான் உடனடியாக, நான் சில நாட்கள் அவருக்கு பதிலாக வேலைக்கு வந்தால் போதுமா என்று கேட்டேன். எஜமானி சிறிது நேரம் மௌனமாக இருந்தாள். பிறகு, உனக்கு எல்லா வேலையும் தெரியுமா என்று கேட்டாள். நான், ஆம், பாட்டியிடமிருந்து நான் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டேன். சூழ்நிலை எனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டது என்றேன். அவள் சம்மதம் தெரிவித்தாள். பிறகு நான் என் பழைய துணிகளில் மூட்டையை எடுத்துக்கொண்டேன். கிழிந்த செருப்புகளை அணிந்து கொண்டு எஜமானியின் வீட்டை நோக்கி புறப்பட்டேன். கதவு பூட்டப்பட்டிருந்தது. நான் கதவை தட்டினேன். எஜமானி கதவை திறந்தாள். அவள் என்னை பார்த்து சில வினாடிகள் ஆச்சரியப்பட்டாள்.
நீ யார் என்று கேட்டாள். நான் தினமும் உங்கள் வீட்டிற்கு வேலைக்கு வரும் பாட்டியின் பேரன். நான் உங்களிடம் போனில் பேசினேன் என்றேன். நான் பார்ப்பதற்கு அழகாக இருந்ததால் அவள் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். அவள், நீ அந்த பாட்டியின் பேரனா? என்னால் நம்ப முடியவில்லை என்றாள். பிறகு அவள் என்னிடம் வேலைகளைப் பற்றி சொன்னாள். பாத்திரம் கழுவுதல், கூட்டி பெருக்குதல், சமையல் செய்தல் மற்றும் மற்ற வீட்டு வேலைகள். இது அனைத்தும் எனக்கு தெரியும். அதனால் நான் சம்மதித்தேன். நான் தினமும் அங்கே பாத்திரம் கழுவுவேன், சமையல் செய்வேன் மற்றும் மற்ற வேலைகளை செய்வேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் மெதுவாக எல்லாம் எளிதாக மாறியது. நான் காலை முதல் மாலை வரை வேலை செய்வேன். நான் சமையல் செய்து அவர்களுக்கு மேஜையில் பரிமாறும்போது, என் கையால் சமைத்த உணவு அவர்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொல்வார்கள். சிறுவயதிலிருந்தே பாட்டி எனக்கு கற்றுக் கொடுப்பார். என் மேல் உனக்கு என்ன நம்பிக்கை? நீ எல்லா வேலைகளையும் கற்றுக்கொள். வேலை ஒருபோதும் வீண் போகாது என்றாள். ஒரு நாள் காலை நான் எப்போதும் போல அதிகாலையில் வேலைக்கு வந்தேன். நான் அவருக்காக காலை உணவை தயாரித்தேன். அவர் காலை உணவை உண்டார். நானும் மதிய உணவை தயாரிக்கும் போது வேலையை செய்தேன். எல்லாவற்றையும் விரைவாக முடித்துவிட்டு நான் பாத்திரங்களை கழுவினேன். மெதுவாக மதியமானது. திடீரென்று எஜமானி தன் அறையிலிருந்து என்னை கூப்பிட்டாள். நான் அப்போது ஹாலில் இருந்தேன். நான் உடனடியாக எழுந்து அவள் அறைக்கு சென்றேன். அவள், என் ஒரு கால் ரொம்ப வலிக்கிறது, கொஞ்சம் கால் பிடித்து விடுகிறாயா என்று கேட்டாள். நான் கொஞ்சம் தயங்கினேன். ஏனென்றால் இது எனக்கு புதிய வேலை. எஜமானி வயதானவர். ஆனால் இதுவும் சேவை வேலையின் ஒரு பகுதிதான். அதற்காக பணமும் கிடைக்கும். அதனால் நான் மறுக்கவில்லை. நான் அலமாரியில் இருந்த தைல பாட்டிலை எடுத்துக்கொண்டு அவள் அருகில் சென்று உட்கார்ந்தேன். நான் அவள் காலை என் கையில் எடுத்து மெதுவாக தைலம் போட்டு தேய்த்து விட ஆரம்பித்தேன். அவளுக்கு சற்று ஆறுதல் கிடைத்தது. அவள், சரி, இப்போது வலி கொஞ்சம் பரவாயில்லை என்றாள். தைல பாட்டிலை அங்கேயே வைத்துவிடு என்றாள். நான் தைல பாட்டிலை வைத்துவிட்டு மீண்டும் தோட்ட வேலை செய்ய ஆரம்பித்தேன். மாலை நேரத்தில் எஜமானி மீண்டும் என்னை கூப்பிட்டு, என் கால் மறுபடியும் வலிக்க ஆரம்பித்து விட்டது. இன்னொரு முறை கொஞ்சம் கால் பிடித்துவிடு. மதியம் நீ தைலம் போட்டு கால் பிடித்து விடும்போது எனக்கு மிகவும் நிம்மதியாக இருந்தது. ஆனால் இப்போது வலி மீண்டும் அதிகமாகிவிட்டது என்றாள். நான் அவள் மீது இரக்கப்பட்டேன். நான் மீண்டும் தைல பாட்டிலை எடுத்துக்கொண்டு சென்றேன். அவள் சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாள். நான் அவள் காலில் தைலம் போட்டு காலை நன்கு பிடித்து விட்டேன். எஜமானி சொன்னாள், உன் கைகளில் ஏதோ ஒரு மந்திரம் இருக்கிறது பார். காலையில் நீ கால் பிடித்து விட்டபோது எனக்கு மிகவும் நிம்மதி கிடைத்தது. வலி பறந்துவிட்டது. இப்போது லேசாகத்தான் வலிக்கிறது என்றாள். எனக்கு ஏதோ வித்தியாசமாக தோன்றியது. நான் அவள் காலை பிடித்துக் கொண்டிருக்கும் போது அவள் திருட்டுத்தனமாக என்னை பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு அங்கிருந்து எழுந்து போக வேண்டும் என்று தோன்றியது. சிறிது நேரம் கழித்து நான் போதும் மேடம் என்றேன்.
அவள் சரி என்றாள். நான் காலை பிடித்து விடுவதை நிறுத்திவிட்டு வீட்டிற்கு திரும்பினேன்.
வீட்டிற்கு வந்ததும் பாட்டியிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். பாட்டி, எஜமானி மிகவும் நல்லவர், புத்திசாலி பெண். ஆனால் அவர் பார்வை சரியில்லை என்றேன். பாட்டி சொன்னார், மகனே, நீ தேவையில்லாமல் மனதில் எதையும் நினைக்காதே. அவர் வயதானவர். ஒருவேளை அவருக்கு உண்மையில் வலி இருக்கலாம். அவருக்கு சேவை செய்து கொண்டிரு, கடவுளின் ஆசிர்வாதம் கிடைக்கும் என்றார். அடுத்த நாள் நான் வழக்கம்போல் வேலைக்கு சென்றேன். நான் எஜமானிக்கு காலை உணவை கொடுத்தேன். வீட்டை சுத்தம் செய்தேன், கூட்டி பெருக்கினேன். சிறிது நேரம் கழித்து எஜமானி தன் வீட்டிற்குள்ளே நீ கூப்பிட்டாள். நான் சென்றபோது அவள் புன்னகையுடன், நேற்று நீ என் காலை பிடித்துவிட்டது எனக்கு மிகவும் நன்றாக இருந்தது. என் கால் வலி பறந்துவிட்டது. இன்று நீ இரண்டு கால்களுக்கு அதேபோல் தைலம் போட்டு பிடிக்க விடுகிறாயா என்று கேட்டாள். என் மனதில் அவருக்கு இவ்வளவு வலி இருந்தால் ஏன் டாக்டரிடம் போகவில்லை, ஏன் என்னையே திரும்ப திரும்ப கூப்பிடுகிறார் என்று எண்ணம் வந்தது. ஆனால் வீட்டின் நிலைமை மோசமாக இருந்தது. பணம் தேவைப்பட்டது. அதனால் நான் அமைதியாக அவருக்கு கால்களுக்கு தைலம் போட்டு பிடித்துவிட ஆரம்பித்தேன். கால்களை நான் பிடித்துவிட்டு முடிந்தபோது அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் பையிலிருந்து சில பணத்தை எடுத்து என் பக்கம் நீட்டினாள். ஆனால் நான் அதை வாங்க மறுத்துவிட்டேன். நான் உங்களுக்கு இங்கே வேலை செய்கிறேன், உங்களுக்கு சேவை செய்வது என் கடமை என்றேன். அவள் லேசாக புன்னகைத்தாள். என் கண்களை பார்த்தவர் மெதுவாக என் கையில் பணத்தை வைத்து, வைத்துக்கொள், இது உனக்கு உரியது என்றாள். அவள் பணத்தை என் கையில் வைத்து விட்டாள். நான் இந்த விஷயத்தையும் சென்று சென்று பாட்டியிடம் சொன்னேன். பிறகு 2-3 நாட்களுக்கு எஜமானி என்னை கைகால்களை பிடிக்க சொல்லவில்லை. நான் இதை பாட்டியிடம் சொன்னேன். பாட்டி சொன்னார், ஒருவேளை இப்போது அவள் வலி சரியாகி இருக்கும், அதனால் கூப்பிடவில்லை என்றார். ஒரு நாள் மதியம் சுமார் 3 மணி அளவில் எஜமானி கூப்பிட்டாள். குணால், கொஞ்சம் டீ போட்டுக்கொண்டு வா என்றாள். நான் அவருக்காக டீ போட்டுக்கொண்டு அறைக்கு சென்றேன். அவர் என்னை உட்கார சொல்லி, என் கால் மீண்டும் வலிக்க ஆரம்பித்து விட்டது, என் கால் கை முழுவதும் பிடித்து விடுகிறாயா என்று கேட்டாள். நான் சரி, நீங்கள் படுத்துக் கொள்ளுங்கள், நான் கைகால் பிடித்து விடுகிறேன் என்றேன். ஆனால் அவள் சில வினாடிகள் மௌனமாக இருந்துவிட்டு, இல்லை, நீ இப்போது போ, மாலையில் வா, மாலையில் நீ மருந்து போட்டு பிடித்துவிட்டால் எனக்கு இரவில் நன்றாக தூக்கம் வரும் என்றாள். உன் பாட்டியிடம் சொல்லிவிட்டு இன்றைய வேலைக்காக நான் உனக்கு நல்ல பணம் கொடுப்பேன் என்றாள். நான் சம்மதம் சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்றேன். வீட்டிற்கு சென்று பாட்டியிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். பாட்டியும், போய் வா மகனே, பணம் கிடைத்தால் செய்து கொடு, இதுவும் ஒரு சேவைதான் என்றார். மாலையில் நான் 7 மணிக்கு மீண்டும் எஜமானியின் வீட்டிற்கு சென்றேன். நான் அவருக்காக உணவு சமைத்தேன். 8:10 மணிக்கு அவள் உணவு காப்பிட்டுவிட்டு, இன்று உன் வேலைக்காக நான் உனக்கு நல்ல பணம் கொடுப்பேன் என்றாள். எந்த வேலைக்காக அவள் இவ்வளவு பணம் கொடுக்கப் போகிறாள் என்று நான் யோசனையில் இருந்தேன். நான் ஹாலில் உட்கார்ந்து அவள் எப்போது அழைப்பாள் என்று காத்திருந்தேன். சிறிது நேரம் கழித்து அவள் அழைத்தாள். இன்று என் கை கால் முழுவதும் பிடித்துவிடு, உன் கைகளில் உண்மையிலேயே நிறைய மேஜிக் இருக்கிறது, உன் சேவையால் எனக்கு மிகவும் நிம்மதியாக தூக்கம் வருகிறது என்றாள். இது எனக்கு சற்று விசித்திரமாக தோன்றியது. ஆனால் ஏழ்மைக்கும் சூழ்நிலைக்கும் முன் எல்லாம் தலைவணங்குகிறது என்று சொல்வார்கள் அல்லவா? அவள் என் மேக்கப் அறையிலிருந்து தைலம் பாட்டிலை எடுத்துக்கொண்டு வா என்றாள். நான் தைலம் பாட்டிலை கொண்டு வந்தேன். அறையில் நல்ல வாசனை இருந்தது. அவள் அறையில் வாசனை திரவியம் உபயோகித்திருந்தாள். இதனால் வீடு முழுவதும் மணத்தது. எனக்கு விசித்திரமாக இருந்தது.
ஆனால் சூழ்நிலையின் காரணமாக நான் அமைதியாக இருந்தேன். அவள் மிகவும் நிம்மதியாக இருந்தாள். நான் அவள் கை கால்களை பிடித்துக் கொண்டிருந்தபோது அவள் முகத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருந்தன. சிறிது நேரம் கழித்து அவள் எழுந்து உட்கார்ந்தாள். பிறகு நான் அவள் கைகளை பிடித்துவிட ஆரம்பித்தேன். அவள் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். நான் வேண்டுமென்றே அவளை பார்க்கவில்லை. நான் வேலையை முடித்துவிட்டு, சரி மேடம், நான் போகிறேன் என்றேன். அவள் சரி என்றாள். நான் ஹாலில் சென்று ஓய்வெடுக்க ஆரம்பித்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு எஜமானி என் அருகில் வந்து என்னை பார்த்து புன்னகைத்து என் அருகில் உட்கார்ந்தார். அவளின் கைகளை பிடித்த நீ மிக மிக வல்லவன் என்று சொல்லி, மேலும் உன் கைகளில் உண்மையான சேவையின் உணர்வு இருக்கிறது என்றாள். அவள் பேச்சில் ஒரு சொந்தம் இருந்தது. நான் என் வேலையை தான் செய்கிறேன் என்று மட்டும் சொன்னேன். அந்த 60 வயதான எஜமானி, குணால், எனக்கு உன்னை மிகவும் பிடித்துள்ளது. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று என்னிடம் கேட்டார். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இரவு எல்லாம் மிகவும் அமைதியாக இருந்தது. நிலா வெளிச்சம் அறைக்குள் வந்தது.
என் மனதில் பயமும் வருத்தமும் இருந்தது. இப்போது என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. நான் வேகமாக அங்கிருந்து வெளியேறினேன். என் வீட்டிற்கு சென்று நேராக பாட்டியிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். பாட்டி என்னை பார்த்து மிகவும் பயந்து, என்னாச்சு மகனே என்று கேட்டார். நான் அவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அவள் மிகவும் துக்கமடைந்து, நீ இனிமேல் அங்கு வேலைக்கு போகக்கூடாது என்றார். அடுத்த நாள் பாட்டிதானே எஜமானி வீட்டுக்கு போய் பேசுவது என்று முடிவு செய்தார். அடுத்த நாள் காலையில் அவர் அவள் வீட்டிற்கு சென்று நேராக, நீ என் பேரனிடம் ஏன் இப்படி பேசினாய் என்று கேட்டார். உன் வயது என்ன? என் பேரனின் வயது என்ன? உன் மகன் போல இருக்கும் என் பேரனை நீ எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேட்டார். எஜமானியின் முகம் தொங்கி போனது. அவள், நான் பெரிய தவறு செய்துவிட்டேன். என் கணவர் சென்ற பிறகு நான் தனியாக போய்விட்டேன் என்றாள். அவள் கண்களில் உண்மையான வருத்தம் இருந்தது. அவள் பாட்டியிடம் மன்னிப்பு கேட்டார். சில நாட்களுக்கு பிறகு அவள் எங்கள் வீட்டிற்கு வந்தார். அவள் பாட்டியிடமும் என்னிடமும் கை கூப்பி, நான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். இதற்கு நான் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்றார். அவள் எனக்காக ஒரு பெண்ணை தேடி எனக்கு திருமணம் செய்து வைத்தார். தன் சொத்தில் பாதியை என் பெயருக்கு எழுதி வைத்தார். பாட்டி இன்னும் அவர் வீட்டிற்கு சென்று வேலை செய்து வந்தார். சில வருடங்களுக்கு பிறகு எஜமானி இறந்துவிட்டார். அவள் தன் உயிலில் அந்த வீட்டையும் பாட்டியின் பெயருக்கு எழுதி வைத்திருந்தாள். எஜமானியின் கணவர் முன்பே இறந்து விட்டிருந்தார். இதனால்தான் அவள் தனியாகவும் பலவீனமாகவும் இருந்தார். அவர்களுக்கு குழந்தைகளும் இல்லை. ஆனால் எஜமானி தன் தவறை உணர்ந்து தன் செயல்களுக்கு பிராயச்சித்தம் செய்து எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். இப்போது நான் ஒரு வேலைக்காரனைப் போல வேலை செய்த அதே வீடு என் சொந்த வீடாக மாறிவிட்டது. நானும் என் மனைவியும் இப்போது அங்கே மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறோம். நண்பர்களே, இந்த கதை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், வாழ்க்கையில் எவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் மனிதன் தன் பண்பு, நேர்மை மற்றும் சுயமரியாதையை ஒருபோதும் கைவிடக்கூடாது. தவறுகள் அனைவரும் செய்வார்கள். ஆனால் தன் தவறை ஏற்றுக்கொண்டு சரியான நடவடிக்கை எடுப்பதே உண்மையான மனிதநேயம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.